பாகுபலி இரண்டாம் பாகம்ங்கிற ஒரே படத்தால உலக புகழ் பெற்றாங்க நடிகை அனுஷ்கா. ஆனா இந்த புகழெல்லாம் நயன்தாராவுக்கு வந்து சேர வேண்டியது. ராஜமௌலி கூப்பிட்ட சமயத்துல காதல் மற்றும் கால்ஷீட் குழப்பத்தால பாகுபலி படத்துல நடிக்க மறுத்துட்டாங்க நயன்தாரா. இதுக்கு முக்கிய காரணமே அவரோட காதலர் தான். அவர் தான் மூளையை குழப்பி விட்டுட்டாரு. இல்லனா இன்னைக்கு உலக புகழ் கிடைச்சிருக்குங்கிற கோபத்துல இருந்த நயன்தாரா காதலரை கழட்டி விட்டதா கூட வதந்திகள் பரவிடுச்சு. இந்த நிலையில மறுபடியும் அதே மாதிரியான ஒரு வாய்ப்பு சங்கமித்ரா இளவரசி வடிவத்துல வந்திருக்கு. ஆமாம், ஸ்ருதிஹாசனுக்கு பதிலா இப்போ நயன்தாராவோட பேசிட்டு வராராம் இந்த படத்தோட டைரக்டர் சுந்தர் சி. சம்பள பிரச்சனை எவ்வளவு வேணும்னாலும் ஓகே, நாங்க கேட்கிற கால்ஷீட்டை மட்டும் மொத்தமா கொடுக்கணுங்கிற ஒரே கண்டிஷன் தான் இந்த படக்குழுவினர் தரப்புல இருந்து நயன்தாராவுக்கு. சரின்னு கண்ணை மூடிட்டு ஓகே சொல்லிட்டாராம் நயன்தாரா. காதல் கத்திரிக்காயெல்லாம் சங்கமித்ரா வந்த பிறகுதாங்கிறாங்க. இதனால சங்கமித்ராவில நடிக்க நயன்தாரா முடிவு பண்ணிட்டதா கூறப்படுது. ஆனா இந்த படத்துக்காக கொஞ்சம் கடினமா உழைக்கணும். வாள் சண்டை, குதிரை ஏற்றம் ஆகியவை நயன்தாரா முன்னாடி நிக்கிற சவால்கள். நயன்தாரா வெல்வாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.